10இன் அடுக்கு எண்ணான 100ஆல 99.061 அப்படிங்கிற எண்ணை வகுக்கிறத பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். பொதுவாகவே எப்பவுமே நாம நீள் வகுத்தல் முறையில தான் வகுத்தலை செஞ்சிருக்கோம். ஒரு மாறா இந்த காணொளியில ரொம்ப எளிமையான முறையில வகுத்தலை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்க போறோம். எப்பவுமே 10இன் அடுக்குகளால் பெருக்கும் பொழுது எண்ணோட மதிப்பு பெரிதாகும். ஒவ்வொரு முறையும் 10ஆல பெருக்கும் போது தசம புள்ளி வலது பக்கம் நகரும். அதே மாதிரி தான் 99.061 அப்படிங்கிற எண்ணை 10ஆல வகுக்கும் போது தசம புள்ளி ஒரு இலக்கம் இடது புறமா நகரும். அதே போல 100ஆல வகுக்கும் போது மீண்டும் ஒரு இலக்கம் இடது புறமா தசம புள்ளி நகர்ந்து போகும். 99.061 அப்படிங்கிற எண்ணை 100ஆல வகுக்கும் போது 0.99061 அப்படிங்கிற எண் கிடைக்குது. இதை ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா தசம புள்ளிய 2 இலக்கம் இடது புறம் நகர்த்தணும், அவ்வளவுதான். நம்ம கணக்கு முடிஞ்சது.